Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மட்டன் கைமா பிரியாணி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 150 கிராம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ லவங்கம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர பட்டை, பெரிய ஏலக்காவை சேர்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ 4 பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 4 தக்காளியும் புதினா, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கோம், 4 பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால நான் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். நான் இப்போ 3/4 கிலோ பிரியாணிக்கான மெஷர்மெண்ட் தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதுக்கு மேலே வேணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ 400 கிராம் கைமாவை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கைமாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 150 மில்லி தயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி மட்டன் கைமா பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நடுவில் ஓப்பன் பண்ணி கலரி மட்டும் விட்டுடலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. மறுபடியும் ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை லோ ஃப்ளேமில் மறுபடியும் மூடி வைக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு நம்ம அரிசி எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட வேணாம், ஏன்னா கைமா வந்து இந்த மசாலாலே வெந்துட்டு இருக்கோம். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருக்கோம். நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். தண்ணி இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு லெமனை புழிஞ்சு வச்சிருக்கேன். லெமனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வைக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா இந்த அளவு கலரி விட்டதுக்கப்புறம் இப்போ லைட்டாக ஃபுட் கலரை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டு தவா இருக்குது அப்படின்னா அந்த வேஸ்ட்டு தவாவை அடுப்பில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பிரியாணி வச்சு தம்முக்கு 20 நிமிஷம் வச்சிடலாம். 20லேருந்து 25 நிமிஷம் தம்முக்கு வச்சிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான மட்டன் கைமா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.